Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் முத முறையாக பார்க்கறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐடிகே வாலண்டியர்ஸ் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அது என்ன வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது மாதிரி பள்ளி தூதுவர்கள். இது என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இகேஒய்சி பண்ணவங்களுக்காகவே பிரத்யேகமாக இந்த இந்த ஒர்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நைன்த்து டென்த்து, அதாவது நைன்த்து டென்த்தோடைய லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்களாம். நம்மளுக்கு வந்து பஸ் ஃபேர் பைசாவும் கொடுத்துருவாங்களாம். நீங்கள் வண்டி வச்சுருந்தா அதுக்கு பெட்ரோல் கன்வென்ஸ் வந்து கொடுப்பாங்க போல். நீங்கள் ப்ரைவேட்டாக நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு வந்து பயண படி வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வந்து டென்த்து நைன்த்து டென்த்து லிஸ்ட்டை வந்து நம்மக்கிட்ட நேம் லிஸ்ட் கொடுத்துருவாங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸை நம்ம என்ன பண்ணால் கன்வின்ஸ் பண்ணோம். கன்வின்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உண்டு உறைவிட பள்ளின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலிமா இயங்க இயங்குது. இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்டல் மாதிரி இது வந்து செயல்படுது. ஹாஸ்டல் மாதிரி இல்லை, ஹாஸ்டலே தான். இதில் இது மூலிமா வந்து நிறைய பேர் அவங்க ஒரு வழிகாட்டியாக அங்கே இருந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ அதில் பிள்ளைகளை வந்து நம்ம சேர்க்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்றதால நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்றதால நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து மூணாயிரம் பேர் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பிளாக்குக்கும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பேர் கண்டிப்பாக தேவை. அதுவும் நல்லா பேசக்கூடிய திறமை வாய்ந்தவங்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒர்க்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஒர்க்கு. ஒர்க் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து இன்னும் வரலை. இப்போ வந்து வாலண்டியர்ஸாக மட்டும்தான் வந்து தே தேர்வு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.